வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொலியில தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல 1995 வெளியான பாஷா இந்த படத்தோட கன்னட ரீமேக் திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த பாஷா படத்தை பத்தி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இரண்டாவது முறையாக மறுபடியும் திரையரங்குகள்ல 4K digital வெர்ஷன்ல ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அந்த காணொலியில நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த பாஷா எந்த லெவலுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட சினிமா கேரியர்ல ஒரு கேங்ஸ்டார் திரைப்படத்திலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்னு அந்த காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்ல, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ஸ்டைலும் அவருடைய ஆக்ஷன் நடிப்பு இந்த திரைப்படத்துல எந்த லெவலுக்கு இருந்தது அப்படின்னு அந்த காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாபெரும் வெற்றி பெற்ற இந்த பாஷா படத்தை 2001 கன்னடத்துல ரீமேக் பண்ணி நடிகர் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரி இந்த படத்துல அவர் நடிச்சாரா இல்லையா? தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை மாதிரி இந்த படத்துல விஷ்ணுவர்த்தன் அவர்கள் நடிச்சாரா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பாத்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ஸ்டைல் எல்லா நடிகர்களுக்கும் வந்துடாது. ஏன்னா அவருடைய ஸ்டைல் வந்து எப்பவுமே தனியா இருக்கும். அவருடைய நடிப்பும் எப்பவுமே ஒரு தனி பாணியில தான் இருக்கும் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா வந்து மிகப்பெரிய நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட பாணியவாது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பின்படுத்தி நிறைய சில திரைப்படங்களில் அவர் நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரொம்பவே நல்லா வரும். ஏன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவரே சொல்லியிருக்காரு, ஏன்னா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட திரைப்படத்தை பார்த்து பார்த்து ஏதாவது ஒரு காட்சியில் நான் அவருடைய ஸ்டைலை பின்பற்றி தான் நடிச்சிருப்பேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்டைலு ஒரு காட்சிகளில் கூட அவர் பின்படுத்தலை. அதாவது இந்த படத்தில் அவருடைய பாணியில் தான் நடிச்சிருப்பாரு, அவருடைய பாணியில தான் அவர் நடிச்சிருக்காரு. ஏன்னா இப்பதான் நான் சொல்லியிருக்கேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ஸ்டைலு எல்லா நடிகருக்கும் வந்துடாது அப்படின்னு. இந்த படத்துல அவருடைய ஸ்டைலில் தான் நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணி நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல விஷ்ணுவர்த்தன் அவர்கள் அந்த திரைப்படத்தோட பேரையே கெடுத்து வச்சிருக்காரு. இந்த பாஷா படத்தோட பேரையே அவர் கெடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காட்சிகளிலும் நக்மா கூட காமெடியா பேசிட்டு வர்றாரு ஆட்டோல. அதே மாதிரி ஆனந்த்ராஜ் அவர்கள் அவருடைய தம்பிக்காக கம்பத்தில் கட்டி வச்சு அடிப்பாங்க. அந்த காட்சிகள்லையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பு எந்த லெவலுக்கு இருந்திருக்கும்னு இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அவருடைய தங்கச்சிக்காக முதல் முறையாக இந்த திரைப்படத்தில் அவர் அடிக்கிற சீனு, இந்த காட்சிகள்லாம் திரையரங்குகளில் ஒன்றுமே கேட்கல அப்படின்னு. ஏன்னா இந்த சீன் ஃபுல்லாகவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர்கள்லாம் கரகோஷம் பண்ணிட்டு தான் பார்த்தாங்க அப்படின்னு இந்த பாஷா திரைப்படத்தோட காணொலியை வெளியிடும் போது நம்ம சொல்லியிருந்தோம். இப்படியே இந்த பாஷா படத்தை பற்றி சொல்லிட்டே போகலாம். ஏன்னா செகண்ட் ஹாப்பில் இந்த திரைப்படத்தோட ஃப்ளாஷ்பேக், இந்த பாஷா கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான கதாபாத்திரம். அதே மாதிரி ரகுவரன் ஆண்டனி, மார்க் ஆண்டனி, ரகுவரன் அவர்களோட கதாபாத்திரமும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கதாபாத்திரம். அதாவது ஒவ்வொரு காட்சிகள்லையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் விஷ்ணுவர்த்தன் அவர்களுக்கு எந்த காட்சியிலுமே அவரோட நடிப்பு முகத்தில் வந்து ஒரு துளி எக்ஸ்பிரஷன் கூட அவர் கொண்டு வரல இந்த படத்தில். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மாதிரி ஒரு 50% நடிக்கலனா கூட ஒரு 10% நடிச்சிருக்கணும். என்ன கேட்டீங்கன்னா இந்த திரைப்படத்தில் அவர் 5% கூட கொண்டு வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த கன்னட ரீமேக்கில் விஷ்ணுவர்த்தன் அவர்களோட நடிப்பு அவ்வளோ மோசமான முறையில் இருக்குது. ஏன்னா இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வேணால் போட்டு பாருங்க. இவன் வேணுன்னே கூட இந்த காணொலியில் சொல்கிறான் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த பாஷா கன்னட ரீமேக் படத்தை நீங்களே போட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த லெவலுக்கு அவர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி இந்த படத்தில் கதாநாயகன் விஷ்ணுவர்த்தன் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் ரொம்ப மோசமான முறையில் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ரகுவரன் அவர்களோட கதாபாத்திரம், வில்லன் கதாபாத்திரம், அங்கேயும் இந்த திரைப்படத்தில் ஒரு கன்னட நடிகர் தான் நடிச்சிருக்காரு. அந்த லெவலுக்கு அவரோட நடிப்பு ரொம்ப சிறப்பான முறையில் இல்லை. ரகுவரன் அளவுக்கு அவரால் நடிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட மாபெரும் வெற்றி திரைப்படம் இந்த பாஷா படத்தை ரீமேக் பண்ணி நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நடிகர் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் இந்த பாஷா படத்தோட பேரையே கெடுத்து வச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த திரைப்படம் ரொம்ப மோசமான முறையில் அவருடைய நடிப்பு இருக்கு. இந்த படத்தை வேணா அப்படியே சேமாக கூட கொண்டு போயிருக்கலாம். படத்தை சேமாக தான் கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தோட ரீமேக் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் எடுத்திருக்காங்க. ஆனால் சில பாடல்கள்லாம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் ஸ்டைலு ஸ்டைலு தான் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்காங்க பாடல்கள்லாம். ஆனால் என்னதான் மாற்றி வச்சாலும் இந்த பாஷா திரைப்படத்தை ரீமேக் பண்ணி நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பாஷா திரைப்படத்தோட பேரையே டேமேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஷ்ணுவர்த்தன் அவர்கள் நடித்த கன்னட திரைப்படம் அப்படிதான் இருந்தது. ஒருவேளை விஷ்ணுவர்த்தன் அவர்கள் நடித்த கன்னட திரைப்படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா அவருடைய நடிப்பு எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும், இப்ப நம்ம வெளியிட்டிருக்க இந்த ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொலியை பற்றியும் நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.